உழைப்பு, அதுக்கு தான் பேர். அதுக்கப்புறம் தான் அமைச்சர் senthil balaji. அதுக்கு முன்னாடி தேர்தல்னா அவர் மாதிரி ஒர்க் பண்ண முடியாது. 3 மாதத்தில் வழக்கு விசாரணை முடித்து கொடுங்கள், நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கோம்.
ம், ம்.
நான் தான் என்ன சொல்லிட்டேன், நீங்கள் சொன்னீங்க, நான் ராஜினாமா பண்ணிட்டேன், ஸோ வழக்கு விசாரணையை முடிவு பண்ணுங்க. உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக எவ்வளோ ஒரு கடுமையான ஒரு தீர்ப்பை கொடுத்தது. இப்போ கவர்னர் ஏன் இது வரைக்கும் ரிசைன் பண்ணணும்னு யாரும் சொன்னாங்களா?
ம், ம்.
ஏன் அந்த ஒரு கோரிக்கை யாருமே கேட்கல? அமைச்சர் senthil balaji தரப்புல கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க. அப்போ E.D பதில் சொல்லவே முடியாது.
ம், ம்.
E.D வந்து இன்னைக்கு அமைச்சர் senthil balajiயை அமைச்சர் பதவியிலேருந்து இன்னைக்கு ராஜினாமா பண்ண கட்டாயப்படுத்திடுச்சு.
கட்டாயப்படுத்து.
ஆனால் இதே சட்டமும் தீர்ப்பும் மீண்டும் ஈடிக்கு வருங்கிறத நான் சொல்றேன்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
சார், இன்றைய தினம் அமைச்சர் அவர் வந்து நேற்று தினமே ராஜினாமா செய்திருந்தார். இன்னைக்கு அந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. இப்போ அந்த வழக்கில் கூட எதுவும் எந்த ஒரு பெரிய நிபந்தனைகள் வைக்க வேண்டாம், அவர் திறந்துட்டாரு, அதோட எங்களுக்கு வழக்கை நாங்கள் முடிச்சு வைக்கிறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த வழக்கினுடைய எதிரொலியாக வந்து அமைச்சர் அவர்கள், அவரை சார்ந்த அந்த கொங்கு பெல்ட்டு, இந்த அவங்களுடைய தொண்டர்கள்லாம் வந்து சோர்வடைஞ்சிட மாட்டாங்களா சார்?
இல்லை, இது வந்து அதான் அமைச்சர் பதவியில் இருந்தால் ஒரு பலம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அது மட்டுமே கிடையாது. இல்லை, செந்தில் பாலாஜிங்கிறது மனிதர் வந்து இன்னைக்கு அவருடைய அரசியல், அவர் சார்ந்த விஷயங்கள், அந்த ஒரு போராட்ட குணம், ரெண்டாவது அந்த உழைப்புன்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, உழைப்பு அதுக்கு தான் பேர். அதுக்கப்புறம் தான் அமைச்சர் senthil balaji. அதுக்கு முன்னாடி தேர்தல்னா அவர் மாதிரி ஒர்க் பண்ண முடியாது. உண்மையிலேயே அமைச்சர்லேருந்து அவர் கொடுத்தது இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் கூட இருக்கிறவங்க பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, ஈஸியாக இனிமேல் அப்ரோச் பண்ணுவார், போவார், வருவார். எலெக்ஷன் ஒர்க்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ட்ராவல் அமைச்சராக இருந்தால் கூட செக்ரட்டரியேட்டு காலைல வருவார், மதியானம் கிளம்பி கோயம்புத்தூரில் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு தொடர்ந்து கரூர் முடிச்சுட்டு சென்னை நைட்டு, திருப்பி அடுத்த நாள் காலையில் சென்னையில் ஆரம்பித்து இப்படி தான் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் என்ன ஈஸியாக அடுத்தது கோயம்புத்தூர் விஷயங்கள், கரூர் விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணுவார். கொங்கு மண்டலத்துலேயும் உள்ள சில விஷயங்களும் கண்டிப்பாக கட்சி வந்து மேலிடம் அவருக்குன்னு சில பொறுப்புகளை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம். ம், ம்.
அப்படிங்கிறப்ப ஈஸி தான். அதனால் இது சோர்வுக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லை. ஆனால் இது ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றத்துடைய இன்னைக்கு அணுகுமுறை வந்து ஒரு ஒரு சரியான ஒரு பாதையில் போன மாதிரி தெரியுது. ஏன்னா இடி சில விஷயங்களை கேட்டிருக்குது. என்ன கேட்குதுன்னா, இந்த வழக்கு முடியும் வரை அவர் அமைச்சராக இருக்கக்கூடாது, அதாவது அமைச்சராகக்கூடாதுங்கிறன்னு உத்தரவு போடணும். அடுத்தது செக்ரட்டரியேட்டுக்கு போகக்கூடாது, ஏற்கனவே நீங்கள் வந்து கெஜ்ரிவாலுக்கு போட்டிருக்க மாதிரி
ம். தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடாதுன்னு மாதிரி எப்படி ஏற்கனவே கெஜ்ரிவாலுக்கு நீங்க போட்டது மாதிரி அதே போல இவங்களுக்கும் உத்தரவு போடணும்னு சொல்லி இடி வந்து வாதம் வச்சுச்சு.
போடணும் அப்படின்னு ஒரு வாதம் கொடுத்தது.
ம், ம்.
அதெல்லாம் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கல.
ம், ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு தெரியும் இந்த வழக்குகளுடைய நியாயம், அதாவது இந்த வழக்குடைய தன்மை எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் தெரியும். அதனால தான் அவங்க ஒரு பீரியடு இது தீர்ப்பு உச்சநீதிமன்றத்துடைய விஷயங்கள் இல்லாமல் நம்ம வேறு மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின் தொடர்ச்சியாக வந்து senthil balaji தரப்பு கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவாங்க. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. என்ன காரணம்னா உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவை senthil balaji தரப்பு ஏற்றுக்கிட்டாங்க, அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. ரைட். வழக்கு விசாரணை எப்போது முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி திரும்பி வருது நம்மளுக்கு. நம்ம தரப்பு என்ன கேட்க போகிறோம்? அதாவது அமைச்சர் senthil balaji தரப்பு என்ன கேட்கும்? 3 மாதத்தில் வழக்கு விசாரணை முடித்து கொடுங்கள், நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கோம்.
ம், ம்.
நான் தான் என்ன சொல்லிட்டேன், நீங்கள் சொன்னீங்க, நான் ராஜினாமா பண்ணிட்டேன், ஸோ வழக்கு விசாரணையை முடிவு பண்ணுங்க.
ஸோ கால எல்லையை வந்து நிர்ணயிக்க சொல்லி கோரிக்கை வைப்பாங்க உச்சநீதிமன்றத்துக்கு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக போய் தானே ஆகணும்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் இடி சொல்லுது, அவர் வந்து அமைச்சராக இருந்தாருன்னா கேஸையை சரியாக நடத்த முடியாது, சாட்சிகள் பயப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
ரைட்டு, ஏற்றுக்கிட்டோம். எவ்வளோ நாள் வழக்கு விசாரணை?
ம்.
நேற்று இன்னைக்கு இடியோடைய அந்த ஒரு கோரிக்கை நியாயமானதாங்கிறது எல்லாமே பார்க்கணும். வழக்கு விசாரணை முடியும் வரை அமைச்சராகக்கூடாதுன்னு ஒரு இடி எதிர்பார்க்குதுன்னா எப்போ இடி தானே முடிவு பண்ணணும் இந்த கேஸை எப்போ முடிக்க போகுது? இந்த வழக்கு இடியுடைய வழக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ம்.
ஸோ அதனால் அதிலலாம் மாற்று கருத்தே கிடையாது. அமைச்சர் தரப்பில் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவாங்க, உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்பாங்க. எங்களுக்கு உத்தரவு போட்ட மாதிரி இடிக்கு உத்தரவு போடுங்க, வழக்கு விசாரணையை 6 மாதத்துக்குள் முடிக்கணும், 3 மாதத்துல முடிக்கணும், நீங்கள் உத்தரவு போடணும்.
ம். ம், ம். ம், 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 ம்.
முடிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் ஆச்சுன்னா நான் அமைச்சர் பதவி ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் தடை விதிக்க கூடாதுன்னு கேட்போம்ல.
ம், ம். ம். ஆனா இந்த இந்த இப்போ இந்த வழக்கை முடிச்சு வச்சதுல கூட சில குழப்பங்கள் இருப்பது போல தானே சார் தெரியுது. இப்போ அதே அமைச்சரா ஜாமீனா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கறாங்க. அதே இடி தரப்புனுடைய வாதத்தையும் வந்து தள்ளுபடி செய்யறாங்க. அவர் வந்து தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடாது, அதே போல கெஜ்ரிவாலுக்கு வச்ச நிபந்தனைகள்லாம் இவர் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னும் இந்த இதுல சொல்றாங்க. அப்படின்னா அப்போ இதுல ஒரு புரியாத புதிராகவும் குழப்பமான ஒரு சூழ்நிலை தானே சார் இது வந்து வழிவகுக்குது.
இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு கௌரவ பிரச்சனையாக பார்த்ததா நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, ஜாமீன் கொடுக்கணும், கொடுத்து 2 நாள்லேயே நீங்கள் வந்து அமைச்சர் ஆகிட்டீங்க, ஏன் அவ்வளோ அவசரம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஏற்கனவே கேட்டது.
ம். ம். ஆமா.
ரெண்டாவது, நான் வந்து மந்திரி இல்லை அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் ஜாமீன் கேட்டீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப அது வந்து அது நம்மளை மீறி அவங்க செயல்பட்டதாக உச்சநீதிமன்றம் கருதுது.
ம். ம்.
சரி, அதனால வந்து நீங்கள் வேண்டாம், மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணுங்கன்னு சொன்னாங்க, முடிஞ்சிருச்சு.
ம். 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 ம்.
சரிங்க, இவ்வளோ பேசுகிறீங்க, உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக எவ்வளோ ஒரு கடுமையான ஒரு தீர்ப்பை கொடுத்தது.
ஆமா.
மீடியாக்களாக இருக்கட்டும், நீங்கள் இருக்கிற பெரிய பேசுகிற இன்னைக்கு நியாயம் பேசுகிற பாஜக தலைவர்களாக இருக்கட்டும், யாருமே கண்டுக்கலையே.
ம்.
இப்போ கவர்னர் ஏன் இது வரைக்கும் ரிசைன் பண்ணணும்னு யாரும் சொன்னாங்களா?
ம். ம்.
ஏன் அந்த ஒரு கோரிக்கை யாருமே கேட்கல? நீங்கள் சாட்சிகளை கலைத்து விடுவாருங்கிற அனுமானத்தின் அடிப்படையிலே நீங்கள் வந்து அமைச்சராக இருக்கக்கூடாதுங்கிறீங்க, ரைட்டு. ஆளுநர் தனதுக்கான கடமையெல்லாம் சுத்தமாக அவர் தவறிட்டார், கடமை செய்ய தவறிவிட்டார், அவமதிப்பு செய்கிறாருன்னு சொல்கிறாங்க.
இன்னும் சொன்னா அவமதிப்பே செய்றாரு நீதிமன்றத்துக்கு. ம்.
இப்படிலாம் நடந்துக்க கூடாதுங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இந்த தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி எல்லா மாநிலத்துக்கும் அந்த தீர்ப்பை அனுப்பி வைக்குது உச்சநீதிமன்றம். இப்படி ஒரு ஆளுநர் கடமை தவறிய ஒரு ஆளுநர் அப்படின்னு ஒரு கண்டனம் தெரிவிக்கப்பட்ட ஒரு நபர் இது வரைக்கும் அப்படியே இருக்காருங்க. அவர் வந்து ராஜினாமா பண்ணிக்கிறது அதை பற்றி யாருமே கேட்கலையே. என்ன நியாயம்? இப்படியே ஒரு பகுடு பார்க்குறோம். அரசியல் பிரமுகருங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக பழி வாங்குறாங்க. உச்சத்தில் அதிகாரத்தில் உச்சத்தில் இருக்குங்கிறதுனால சில விஷயங்கள் உச்சநீதிமன்றம் எது சொன்னாலும் கூட அதை பற்றி கண்டுக்காமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நியாயம் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா?
ம். ம்.
நியாயமா இல்லை அது. ஆளுநர் நேரம் உண்மையிலே பதவி விலகி இருக்கணும்ல.
ம். ம்.
இதை வந்து டெல்லியில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள், அதாவது என்ன உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், ஏன் அதை கவனிக்கல? அவங்க சொல்லியிருக்கணும்ல, அறிவுறுத்திருக்கணும். ஏன்னா இவ்வளோ விஷயத்த பேசுகிற ஆளுநர் ஒரு தகுதி நீக்கம், இந்த அமைச்சருக்கு தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொன்னவர் அவரை ராஜினாமா பண்ண சொல்கிறாரு.
ம். ம்.
இவர் ராஜினாமா பண்ணியிருக்கணும்ல. தீர்ப்புங்கிறதும் சட்டங்கிறது எல்லாத்துக்கும் பொருந்து தானே, ஒரே மாதிரி தானே, புரியுதுங்களா?
ம். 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 ம்.
அதனால் இது ஒரு விசித்திரமான ஒரு வழக்காக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
கண்டிப்பாக இந்த கோடை விடுமுறைக்கு அப்புறம் உச்சநீதிமன்றத்தில் அமைச்சர் senthil balaji தரப்பில் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க.
ஓ! ம்.
அப்போது இடி பதில் சொல்லவே முடியாது,
ம். ம்.
கால நிர்ணயம் பண்ணவே முடியாதுல்ல.
ம்.
நீங்களே இப்போ அதிலே என்ன சொல்கிறது, 15 வருஷம் ஆகும் வழக்கு விசாரணை, அப்போ அது வரைக்கும் அமைச்சர் ஆக முடியாமல் இருக்கும், அப்படியே இருக்கணுமா?
ம்ஹ்ம்.
அப்போது அவர் என்ன அது வேணே பழி வாங்குறதுக்கான விஷயமா அது?
ம். ம்.
கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கும்.
ம். ம்.
கரெக்டு தான். ஒன்று 3 மாதத்தில் வழக்க முடியுங்க, இல்லை என்றால் 90 நாளுக்கு அப்புறம் 91வது நாள் ஒரு அமைச்சராக பதவி ஏற்றுக்கலாம்னு உத்தரவு போடும் உச்சநீதிமன்றம். இப்படி நீங்கள் கேட்டதுக்கு செய்கிற மாதிரி அமைச்சர் senthil balaji தரப்பு கேட்குறப்போ உச்சநீதிமன்றம் பதில் சொல்லும்ல, அதை தான் நீங்கள் ஏற்றிருக்காது.
ஓகே.
அதனால தானே நீங்கள் என்ன சொல்லுது, அது நீங்கள் சொல்கிற கோரிக்கைகள்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு இன்றைக்கி நிராகரித்ததுக்கு அதுதான் ஒரு காரணம்.
ம். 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 ம்.
அதனால் என்னை பொறுத்தவரை அமைச்சர் senthil balaji மீண்டும் ஜூலையில் அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் தான் நான் நினைக்கிறேன்.
ஆவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. ம். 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 அதுக்கு அந்த இப்போ இடியினுடைய தரப்பு வாதங்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த வழிகாட்டுதல் இதெல்லாம் வந்து அது ஒரு இடம் கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வந்து இதுல ஒரு
100%, 100%. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, அமைச்சர் இப்போ senthil balaji தரப்பில் அவர் என்னென்ன கேட்டது, அவருக்கு என்னென்ன நிபந்தனைகளை சொல்லிச்சு எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
ஈடிக்கும் சில நிபந்தனைகளை கொடுக்கும் உச்சநீதிமன்றம்.
ம்.
ஆனால் உச்சநீதிமன்றம் கொடுக்கும் நிபந்தனைகளை ஈடியால் நிறைவேற்ற முடியாது.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
3 மாசத்துல வழக்கு விசாரணையை முடிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது, கண்டிப்பாக முடியாது.
ம். ம். ம்.
ஈடியால் முடியாது, உத்தரவாதம் கொடுக்க முடியாதுல்ல.
ம். ம்.
அப்போ எப்படி நீங்கள் என்ன பண்ணுவாங்க? அப்போ அவர் வந்து அமைச்சர் senthil balaji அமைச்சராவதை தடை செய்ய முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக தீர்ப்பு கொடுக்கும்.
ம். ம். இப்போ இன்னொரு தரப்பும் இந்த ஒரு வாதங்கள் வைக்கிறாங்க. இப்ப இந்த அம்சங்கள் எல்லாம் தெரியாமையே வந்து நீதிமன்றம் வந்து இப்படி ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. இப்ப அது வந்து ரத்து பண்ணியிருக்காங்கன்னா இந்த அம்சங்கள்லாம் உள்வாங்காமையே அப்படின்ற மாதிரி.
இந்த வழக்கில் தொடர்புடைய ஒருத்தர் போடுறாங்க, ஜாமீனை ரத்து பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த தொடர்ச்சி தானே இது. தொடர்ச்சி வரப்போ ஆமாம், ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து இவர் அமைச்சரானதுக்கப்புறம் விசாரணைக்கு வர்றதுக்கு வந்து அவர் வந்து வாய்தா வாங்குறாரு அப்படின்னு இடி சொல்லி போய் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு உண்மையிலே பர்சனலாக ஒருத்தர் அவருக்கு உடல்நல சரியில்லாதனால வரல, ஆனால் இடி வேறு மாதிரி கொண்டு போகுது.
ம். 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 ம்.
நேற்று வரைக்கும் கரெக்டாக வந்துக்கிட்டு இருந்தார், திடீர்னு அமைச்சர் senthil balaji பதவியேற்று அமைச்சரானதுக்கப்புறம் அந்த வழக்கில் வந்து அவர் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லுது.
ம். ம். ம்.
அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குது. வேண்டாம் அப்படியா, இப்போ சாட்சிகள்லாம் வந்து பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இடி வந்து இன்னைக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவியிலேருந்து இன்னைக்கு ராஜினாமா பண்ண கட்டாயப்படுத்திடுச்சு.
கட்டாயப்படுத்திருச்சு. ம்.
ஆனால் இதே சட்டமும் தீர்ப்பும் மீண்டும் இடிக்கு வருங்கிறத நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஏன் ஒரு இக்கட்டான நிலைமைக்கு அது இடி வரும், அது பதில் சொல்லியே ஆகணும் இடி.
ம். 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 நிச்சயமா சார். அப்போ உங்களுடைய கருத்திலிருந்து இப்படி உள்வாங்கிக்கிறேன். இடி துஷ்பிரயோகம் செய்கிறது. அந்த துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய அந்த இடியை இதே சட்டத்தின் மூலியமாகவே உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலிலே அவர்களுக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் செக் வைப்பார். நிச்சயமா மீண்டும் அவர்களை அமைச்சராக்குவதற்கு சட்டப்பூர்வமாகவே வழிவகை செய்யும் தமிழக அரசு அப்படின்ற உங்களோட கருத்தை வந்து இதுல பதிவு செஞ்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. இந்த வழக்கினுடைய பின்னணியை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.